மாணவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய பகுதி 12ஆம் வகுப்பு தமிழ் பாடப்பகுதி. எடுத்த செயல் இனிது நிறைவேற இறைவனை வாழ்த்தி வணங்குதல் மரபு. அந்த வகையில் முதலாவதாக நாம் பார்க்கக்கூடிய பகுதி இயல் 1, செய்யுள் பகுதி, இளம் தமிழே என்று சொல்லக்கூடிய சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் இயற்றிய செய்யுள் பகுதி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் இந்த கவிதை சிற்பி பாலசுப்ரமணியத்தின் நிலவு பூ எனும் தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. ஒரு மதிப்பெண் வினால அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு வினா. நும் பாடப்பகுதியில் உள்ள இளந்தமிழே என்ற சொல்லக்கூடிய செய்யுள் பகுதி எந்த தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு கேட்பாங்க. நிலவு பூ அப்படின்னு நீங்கள் குறிப்பிடணும். இந்த பகுதியினுடைய ஆசிரியர் யார் என்றும் கேட்பார்கள். சிற்பி பாலசுப்ரமணியம் அப்படின்னு என்பதை நீங்கள் விடைகளை எழுத வேண்டும். இவர் பன்முகம் கொண்டவர். இவர் கவிஞர், பேராசிரியர், மொழிபெயர்ப்பாளர், இதழாசிரியர். இப்போ கவிஞர்னு உங்களுக்கு தெரியும், கவிதைகளை இயற்றுபவர்கள். பேராசிரியர், பல்கலைக்கழகங்களில் இவர் பேராசிரியராக பணிபுரிந்திருக்கிறார் பாரதியார் பல்கலைக்கழகத்தில். மொழிபெயர்ப்பாளர், தமிழ், தெலுங்கு, கன்னடம் போன்ற பிற மொழியில் இருக்கக்கூடிய நூல்களை தமிழிலே மொழிபெயர்த்தால் தமிழில் இருக்கக்கூடிய நூல்களை பிற மொழிகளில் மொழிபெயர்த்தல். இதழாசிரியர், இதழ் என்று சொன்னால் பத்திரிகைகள், தினமலர், வாரமலர் அப்படின்னு, தினத்தந்தி அப்படின்னு பத்திரிகைகள்லாம் இருக்குது இல்லையா, அதில் இதழ்கள், இதெல்லாம் தினமும் வரக்கூடிய இதழ்கள்னு சொல்லுவாங்க. அதில் ஆசிரியராகவும் இருந்திருக்கிறார் பாரதியார் பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராக. தமிழ்துறை தலைவர்னா தமிழ் ஆசிரியர் பேராசிரியர்களுக்கு மத்தியில் இவர் வந்து தலைவர், இதை ஹெச்ஓடின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பொறுப்பில் இவர் இருந்திருக்கிறாரு. மிக முக்கியமான விஷயம் மாணவர்களே, நன்கு நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். சிற்பி பாலசுப்ரமணியம் 2 முறை சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் என்பது மிக குறிப்பிடத்தக்கது. 2 முறை, அதாவது ஒரு கிராமத்து நதி என்ற நூலிற்காகவும் அக்னி சாட்சி என்ற மொழிபெயர்ப்பு நூலுக்காகவும் 2 முறை சாகித்ய அகாதமி விருது பெற்றவர். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். 2 வினா உங்களிடத்தில் கேட்பார்கள். 2 முறை சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார் என்றும், 2 முறை சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் எது என்று கேட்டால் ஒரு கிராமத்து நதி என்று எழுத வேண்டும். சில நேரங்களில் அக்னி சாட்சி என்று எழுதி விடுவார்கள். ஆனால் அக்னி சாட்சி என்பது ஒரு மொழிபெயர்ப்பு நூல் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தபடியாக இவருடைய மொழிபெயர்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவிதைகள், ஆங்கிலம், கவிதை, இவருடைய கவிதைகள் வந்து ஆங்கிலம், கன்னடம், மலையாளம், மராத்தி, ஹிந்தி ஆகியவற்றில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது.
இவருடைய மொழிபெயர்ப்பு நூல்கள். 29/7/1936 ஆண்டு பிறந்தவர் மாணவ செல்வங்களை ஆத்து பொள்ளாச்சியை சேர்ந்த சிற்பி பாலசுப்ரமணியம். இவருடைய பெற்றோர்கள் கி. பொன்னுசாமி, கண்டியம்மாள் அவருடைய பெற்றோர்கள். இவரை பற்றி விரிவுரையாளராக தன்னுடைய பணியை தொடங்கிய சிற்பி பாலசுப்ரமணியம் வந்து கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய பாரதியார் பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராக இருந்திருக்கிறார்னு முன்பே பார்த்திருக்கிறோம். கவிதை மீது இருந்த பிரியத்தால் சிற்பி என்ற புனைப்பெயரை வைத்து கொண்டார். ஆக இவருக்கு பிறந்ததிலிருந்தே, இவருக்கு பிறந்தது இவருக்கு வைத்த பேர் பாலசுப்ரமணியம். ஆனால் கவிதை மீது இப்போ கற்களை செதுக்கி சிலையாக வடிப்பவர்கள் சிற்பி. வார்த்தைகளை வைத்து சேர்த்து கோர்த்து மாலைகளாக்கி கவிதைகளாக நூல்களாக பல பன்முகம் கொண்ட பரிணாமங்களாக உருவாக்குபவர்களும் சிற்பி. அதனால் தன்னுடைய பெயரை சிற்பி என சேர்த்து கொண்டார். அது மட்டும் கிடையாது, 2 முறை சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் என்று ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஏனென்றால் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு வினா என்பதனால். வானம்பாடி கவிதை இயக்கத்தின் பங்களிப்பாளர்களில் இவர் ஒருவராக இருந்திருக்கிறார். ஒரு கிராமத்து நதி, நீலக்குருவி, கவிதை வானம், அக்னி சாட்சி என்ற நூல்களெல்லாம் மொழிபெயர்ப்பு நூல்கள் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இவர் இயற்றிய கவிதை நூல்கள் ஒளிப்பறவை, சர்ப்பயாகம், சூரிய நிழல், ஒரு கிராமத்து நதி, பூஜ்ஜியங்களின் சங்கிலி, இவைகளெல்லாம் அவருடைய கவிதை நூல்கள். மனசெல்லுங்களை நன்கு நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். சிற்பி பாலசுப்ரமணியம் இயற்றிய கவிதை நூல்கள் ரெண்டு வகையாக பிரிக்கலாம். அதாவது மொழிபெயர்ப்பு நூல்கள் தனியாக இருக்கிறது, கவிதை நூல்கள்னு தனியாக இருக்குது. அதனால் இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது மொழிபெயர்ப்பு நூலுக்கும் கவிதை நூலுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கிறது. ஒரு மதிப்பெண் வினாவில் உங்கள்கிட்ட கொடுத்துட்டு உங்கள்கிட்ட கேட்பாங்க. உங்கள்கிட்ட கொடுத்துட்டு உங்கள் கவிதை நூல் எது, மொழிபெயர்ப்பு நூல் எது என்று கேட்டால் நீங்கள் இதனை குறிப்பிட வேண்டும். அடுத்தபடியாக உரைநடை நூல்கள். சிற்பி பாலசுப்ரமணியம் உரைநடை நூல்கள் இலக்கிய சிந்தனை, மலையாள கவிதை, அலையும் சுவடும் உள்ளிட்ட உரைநடை நூல்களையும் எழுதியுள்ளார். மலையாளத்திலிருந்து கவிதைகளையும் புதினங்களையும் தமிழிலே மொழிபெயர்த்துள்ளார். அப்போ இதில் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இலக்கிய சிந்தனை, மலையாள கவிதை, அலையும் சுவடும் உள்ளிட்ட உரைநடை நூல்கள். அப்போ தேர்வில் கேட்பாங்க, எது உரைநடை நூல், எது மொழிபெயர்ப்பு நூல், தனித்தனியாக கேட்பாங்க. மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, சாகித்ய அகாதமி செயற்குழு உறுப்பினராகவும் இவர் இருந்திருக்கிறார். சிறப்பு மாணவர்களே, அடுத்தது கவிப்பாட ஏற்ற துணை தமிழே. அதனால் இன்றைக்கி நிறைய பேர் கவிதை பாடுவதற்கு நிலவை எடுத்துக்கொள்கிறார்கள், வானத்தை எடுத்துக்கொள்கிறார்கள், தென்றலை எடுத்துக்கொள்கிறார்கள். ஆனால் சிற்பி பாலசுப்ரமணியம் இந்த பாடலிலே தமிழை எடுத்துக்கொள்கிறார் என்ற கவிதை 1963 வெளிவந்த கவிஞர் சிற்பி பாலசுப்ரமணிய முதல் கவிதை தொகுப்பான நிலவு பூ என்று நாம் தொடக்கத்திலே பார்த்திருந்தோம். கவிபாட ஏற்ற துணையாக தமிழை கருதும் கவிஞருடைய கருத்துக்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
முதல் பாடல் வரிகளுக்கு போகலாம் மாணவ செல்வங்களே. இந்த இளந்தமிழே என்ற இந்த கவிதை 1963 வெளிவந்த முதல் கவிதை தொகுப்பாக சொல்லியிருந்தோம். மேற்கு மலையில் சூரியன் மறைந்ததால் அதன் செந்நிற கதிர்கள் வானமெல்லாம் பரவி, இங்கே பாருங்க, செம்பருதி மலைமேட்டில் தலையை சாய்ப்பான் என்று சொல்கிறார். செம்பருதி, இதனுடைய இலக்கண குறிப்பு பண்பு தொகை என்று குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். செம்பருதி மலை மேட்டில் தலையை சாய்ப்பான். இங்கே பாருங்க, மாலை நேரத்தில், அதாவது செந்நிறத்து பூக்கள் நிறைந்த காடாக வானம் காட்சி அளிக்கிறது என்று சொல்கிறார்கள். செந்நிற வானத்தை போன்ற சிவந்த கைகளை உடையது என்றும் இவ்விடத்தில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது மட்டும் கிடையாது, இங்கே செந்நிறத்து பூக்காடா மாலை நேரத்தில் இப்போ கிழக்கு பகுதியில் சூரியன் தோன்றி மாலை நேரத்தில் மேற்கு பகுதியில் மறையும் இல்லையா? அவ்வாறு மறையக்கூடிய காட்சியை சிற்பி பாலசுப்ரமணியம் பார்க்கிறார். அது சூரியன் தன்னுடைய தலையை சாய்க்கிறதாம். அப்போ மலைகளுக்கு இடையே சாய்க்கும் பொழுது வானம் முழுவதும், இங்கே பாருங்கள், படத்தில் கொடுத்துருங்க பாருங்கள், செந்நிறத்து பூக்காடு, வானம் முழுவதும் ஒரு பூக்காடு போல இருக்கிறது, அது செம்மையாக இருக்கிறது, அது பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறது என்று சொல்கிறார். இங்கே செந்நிறம், செம்மை குட்டல் நிறம் என்று பிரியும். அதனுடைய இலக்கண குறிப்பு பண்புத்தொகை என்று நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இது சென்ற கல்வியாண்டு நடந்து முடிந்த ஆண்டு பொதுத் தேர்வில் செந்நிறத்து என்பதனுடைய புணர்ச்சி விதி கேட்டிருந்தாங்க. இப்போ பின்னாடி வரக்கூடிய பகுதிகளை அதை பார்க்கலாம். இலக்கண குறிப்பு கொடுத்துருக்கோம். செம்பருதி, செந்தமிழ், செந்நிறம் இவைகளெல்லாம் மை விகுதியை குறிக்கிறது. ஒன்றன் பண்பையும் நிறத்தையும் அளவையும் வடிவத்தையும் குறித்தால் அதனை பண்பு தொகை என்று சொல்ல வேண்டும். அடுத்து வரக்கூடிய முத்து முத்தை சிவந்து வியர்வை எல்லாம் முத்து முத்தை அடுக்கு தொடர். ஒரு சொல் பிரித்து பொருள் தந்தாலும் அது அடுக்கு தொடர். பிரித்து பொருள் தரவில்லை என்றால் அது இரட்டை கிளவி. சிவந்து வினையெச்சம், வினையை கொண்டு முடியக்கூடியது. வியர்வை வெள்ளம், இல்லாத ஒன்றை இருப்பது போல் சொன்னால் அது உருவகம். ஏன்னா வியர்வை வெள்ளமாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை, கவிஞர் சொல்கிறார், ஆகவே அது உருவகம். இங்கே பாருங்கள், சாய்ப்பான், இந்த சொல்லில் இருக்கக்கூடிய பகுபத விளக்கணும். சாய்ப்பான், சாய் கூட்டல் இப்பு கூட்டல் இப்பு கூட்டல் ஆண். இது ஆகஸ்ட் 2022 கேட்கப்பட்ட முக்கியமான பகுபத உறுப்பிலக்கணம். ஆண்டு பொதுத் தேர்வில் கேட்டிருக்கிறார்கள். சாய் பகுதி, இது ஆகஸ்ட் மாதன்றதால நீங்கள் வந்து இது ஆண்டு பொதுத் தேர்வுன்னு கேட்காதீங்க. இது வந்து உடனடி தேர்வு. இப்போ தேர்வில் தேர்ச்சி அடையாமல் தேர்வு எழுதுகிறாங்களே அவங்களுக்காக. சாய் பகுதி, இப்போ சந்தி, இப்போ எதிர்கால இடைநிலை, ஆண் படற்கை ஆண்பால் வினைமுற்று விகுதி, சாய்ப்பான்னு சொல்கிறாரு. அடுத்தது இந்த செந்நிற கதிர்கள் வானமெல்லாம் பரவி, நீங்கள் பாருங்கள், மேகங்கள் எல்லாமும் பூக்காடாக இருக்கிறது. ஒரு கற்பனை தான். அதுக்காக மேலே வந்து பூக்காடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா மண் கிடையாது, தண்ணியெல்லாம் கீழே வந்துடும், பூமிக்கு வந்துடும். ஆனால் மாலை நேர காட்சியை ஆசிரியர் கவிஞர் தன்னுடைய கற்பனைக்கு உயர்த்துகிறார். அந்த செந்நிறத்து பூக்காடை தான் உங்களுக்கு முன்னாடி இந்த பூக்காடை தான் காமிக்கிறோம். பாருங்கள், பூக்காடு, காடுகளும் பூக்களும் சேர்ந்தால் எப்படி பார்ப்பதற்கு அழகாக இருக்குமோ, இப்படியெல்லாம் பூக்காடு போல மாலை நேரத்தில் இது காட்சி அளிக்கிறது என்று சொல்கிறார். அடுத்தது, தம் கைகள் அதனை போல் சிவந்து நோக. அந்த செந்நிற வானத்தை போன்று சிவந்த கைகளுடைய தாமுழைக்கும் தொழிலாளர் வியர்வை வெள்ளம். தாமுழைக்கும் தொழிலாளர்கள் தம் கைகள், அதாவது மாலை நேரத்தில் அந்த சூரியன் எப்படி சிவந்து இருக்கிறதோ அதே போல தொழிலாளர்களுடைய கைகள் உழைத்து உழைத்து கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள்னு சொல்கிறோம். கர்ணன் வாரி வாரி கொடுத்தான் என்றெல்லாம் சொல்கிறோம். அப்போ அந்த கைகள் பாருங்க, கொடுத்துருக்குறோம், சிவந்து போயிருக்குது. தொழிலாளர்களாக உழைத்து கொண்டிருக்கிறார்கள். அது எப்படி இருக்குதுன்னா வியர்வை வெள்ளமாக இருக்கிறது. இது வியர்வை வெள்ளமாக இருக்கிறது என்று சொல்கிறார். தாம் கூட்டல் உழைக்கும், தாம் உழைக்கும் என்று நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். வேர்வை வெள்ளம் உருவகம்னு ஏற்கனவே சொல்லியிருந்தோம். சிவந்து வினையச்சை, இதெல்லாம் குறிப்புகளாக எடுத்துக்கொள்ள வேண்டும் மாணவர்களை. இதனை பார்ப்பது மட்டும் இல்லாமல் ஒரு நோட்டில் சொல்லக்கூடிய பகுபத உறுப்பு இலக்கணம், இலக்கண குறிப்பு, புணர்ச்சி விதிகளை நீங்கள் எழுதி கொண்டே வர வேண்டும். இங்கே பாருங்கள், வியர்வை வெள்ளம். வியர்வை வெள்ளம் என்பது இல்லாத ஒன்று. இங்கே ஒரு வெள்ளப்பகுதி போட்டிருக்கிறோம், அதனால் அது வேறு வேறு கிடையாது. ஒரு வெள்ளப்பகுதி இங்கே படமாக காட்சி கொடுத்துருக்குறோம். ஆகவே செந்நிற வானத்தை போன்ற சிவந்த கைகளை உடைய நாள்தோறும் தன் உடல் வருந்தி உழைக்கும் தொழிலாளருடைய தோள் மீது காணப்படும் வெள்ளம் போன்ற உழைப்பின் வேர்வையை வியந்து பாடணும்னு சொல்கிறாரு. அடுத்த பகுதியில் இங்கே பாருங்கள், தாம் உழைக்கும் உடல் மேல், இங்கே பாருங்கள், தாம் குட்டல் உழைக்கும், தாம் என்பது நிலைமொழி, உழைக்கும் என்பது வருமொழி. இங்கே பாருங்கள், உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இம்மு குட்டல் உ மு. இங்கே நீங்கள் என்ற விதிப்படி இம்மு குட்டல் உ தாம் உழைக்கும் என்று புணர்ந்ததுன்னு சொல்லியிருக்கிறோம். ஆனால் தேர்வில் நீங்கள் சொல்லை பிரித்து புணர்ச்சி விதியை மட்டும் எழுதினால் போதும். அடுத்தது, விம்முகின்ற தோல் மீதில் முத்து முத்தாய். விம்முகின்ற தோல் மீதில், அதாவது இங்கே அடுத்தபடியாக என்ன சொல்கிறாங்கன்னா, நிகழ்கால இடைநிலை, அதாவது விம்மு கூட்டல்கின்ற விம்முகின்ற, சரியா? விம்மு கூட்டல்கின்ற விம்மு கூட்டல் தோல் மீதில் முத்து முத்தாய். இங்கே பாருங்கள், முத்து முத்தாக இங்கே விம்மு கூட்டல் கின்று கூட்டல் அ என்று பகுபத இலக்கண பிரியும். விம்மு பகுதி கின்று நிகழ்கால இடைநிலை, கிரு கின்று ஆண் என்று இவைகள் எல்லாம் நிகழ்கால இடைநிலை, ஆ பெயரச்ச விகுதி.
அந்த தொழிலாளருடைய உழைக்கக்கூடிய முனைந்து அவர்கள் உழைத்து தோல் மீதில் எப்படி முத்து முத்தாக வீற்றிருக்கும், இவைகளெல்லாம் வியந்து பாட வேண்டும் என்று ஆசிரியர் சொல்கிறார். அதாவது மாலை நேரத்தில் சூரியன், அந்த மாலை நேரத்தில் சிவந்த பூக்காடு, உழைத்து உழைத்து சிவந்த கரங்கள், அதன் பிறகு உழைத்து உழைத்து அவர்கள் மீது இருக்கக்கூடிய வியர்வை வெள்ளம், இவைகளெல்லாம் பாட, அவையெல்லாம் வியந்து பாட அப்படின்னு சொல்கிறார். இவைகளெல்லாம் பாடுவதற்கு தமிழே நீதான் சிறந்த துணை என்று ஆசிரியர் சொல்றார். எம்மருமை செந்தமிழே, எம்மருமை செந்தமிழே, செம்மை கூட்டல் தமிழ் இங்கே பண்பு தொகையாக சொல்லப்படுகிறது. ஈறு போதல் முன்னின்ற மெய்த்திருத்தல். இங்கே பாருங்கள், செம்மை கூட்டல் தமிழ் கீழே கொடுத்துருக்குறோம். செம் கூட்டல் தமிழ் ஈறு போதல் விதிப்படி மை விதி கெட்டது. இம்மு வந்து முன்னின்ற மெய்த்தெரிதல், அதாவது வருமொழி முதலில் தகரம் இருக்கிறதால அதற்கு இணையான இந்து சேர்ந்து முன்னின்ற மெய்த்தெரிதல் என்று ஆகிறது. உன்னை கூட்டல் அல்லால் ஈ ஐ வழி எவ்வும் ஏனைய உயிர்வரின் ஒவ்வும் ஏ முனி பெருமையும் சேரும் என்ற விதிப்படி உன்னை குட்டல் அல்லால் உன்னை நை ஐ வந்திருக்குது இல்லையா, இ ஐ வழி எவ்வும். அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்று இயல்பு. அதனால் எம்மருமை செந்தமிழே, எம்மருமை செந்தமிழே உன்னை அல்லால், உன்னை விட்டால் வேறு ஏதும் எனக்கு துணை கிடையாது, ஏற்ற துணை வேறுண்டோ ஈம்பிடாயே, தமிழை நீயே சொல்லு என்று சொல்கிறார். ஆக இந்த மூன்று விஷயத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இதுதான் உங்களுக்கு தேர்வில் நீங்கள் எழுதக்கூடிய விடை குறிப்பு. மாலை நேரத்தில் சிவந்த அந்த சூரியன், மாலை நேரத்தில் சிவந்து இருக்கக்கூடிய அந்த பூக்காடு, தொழிலாளருடைய வியர்வை வெள்ளம், அதன் பிறகு தொழிலாளருடைய சிவந்த கைகள், தொழிலாளர் உடம்பில் இருக்கக்கூடிய முத்து முத்தாக இருக்கக்கூடிய வியர்வை வெள்ளம், இவைகளெல்லாம் பாட தமிழே உன்னையல்லால் ஏற்ற துணை வேறுண்டோ இயம்பிடாயே என்று ஆசிரியர் சொல்கிறார். இங்கே உன்னை எல்லால் கொடுத்துருக்குறோம், உடல் மேல் உன்னை குட்டல் எல்லாம் ஏற்கனவே வேறு ஒரு பகுதியில் கொடுத்துருக்குறோம். ஈஐ மிக முக்கியமான பகுதி. இதனை உங்களுடைய ஏட்டில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். உன்னை குட்டல் அல்லால் உன்னை அல்லால் ஈ ஐ வழி எவ்வும் என்ற விதியும் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு என்ற விதியும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அடுத்தது மூண்டு வரும் கவிதை வெறி குணவாயங்கள் தமிழே. இந்த குணவாய், அதாவது இவ்விடத்துல உணவாக இருக்கிறது என்று சொல்கிறார். இந்த தமிழ் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், கவிதை வெறி, அதாவது ஒரு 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 நான் ஒரு கவிதை இயற்ற வேண்டும் என்று சொன்னால் எனக்கு உடனடியாக வார்த்தைகள் வர வேண்டும். தென்றலை பற்றியோ ஒரு தமிழை பற்றியோ நிலவை பற்றியோ எழுத வேண்டும் என்று சொன்னால் வார்த்தைகள் வர வேண்டும். அதான் சார் மூன்று வரும் கவிதை வெறி குணவாய், குணவாய் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும், எடுத்ததை விட உணவாய் எடுத்துக்கொள்ள வேண்டும். எங்கள் முத்தமிழே நீ உள்ளாய் என்று சொல்கிறார். அப்போ கவிதை இயற்ற வேண்டும் என்று சொன்னாலே இயல், இசை, நாடகம் என்று சொல்லக்கூடிய மூன்று வகையான தமிழும் எங்களுக்கு உணவாக இருக்கிறது, உயிராக இருக்கிறது என்று சொல்கிறார்.
எங்கள் முத்தமிழே நீ உள்ளாய் அப்படி சொல்றார். ஆக தமிழ் மூன்று தமிழாக எங்களுக்கு நீ கொடுத்து கொண்டிருக்கிறாய் என்று சொல்கிறார். அடுத்தபடியாக முன்னம் ஒரு நாள், முன்னம் ஒரு நாள் என்று சொன்னால் பாண்டியருடைய சங்கத்திலே நீ கொலு இருந்தாய். அது மட்டும் கிடையாது, முற்காலத்தில் முதல் இடை சங்கங்கள் அழிந்த பொழுதிலும், கடல் கோளால் அழிந்த பொழுதிலும் மூன்றாம் தமிழ்ச் சங்கமாக அமைந்த பாண்டியரின் அவை முன்னிலையில் தமிழன்னை கொலுவாக வீற்றிருந்தார். அதான் முன்னம் ஒரு நாள் தொடங்குகிறார். முன்னம் இதுக்கு முன்பாக ஒரு நாள் என்று இந்த பகுதியை விளக்குகிறார். இங்கே பாருங்க, இது மதுரை கோவிலுடைய அந்த பகுதி இங்கே காட்சிப்படுத்தியிருக்கிறோம். பூக்காடு காட்சிப்படுத்தியிருக்கிறோம். இங்கே வந்து அன்னை தமிழ் அன்னையை காட்சிப்படுத்தியிருக்கிறோம். அதான் முதலிடை சங்கங்கள். அப்போ முன்னம் ஒரு நாள் பாண்டியருடைய சங்கத்தில் நீ கொலு இருந்தாய். அதான் மீண்டும் அந்த பழமை நலம் புதுக்குதற்கு மீண்டும் மல அதான் பாண்டிய முன்னம் ஒரு நாள் பாண்டியரின் சங்கத்தில் கொலு இருந்தாய். இப்போது நம்ம கொலு வைக்கிறாங்க இல்லையா, கொலுவில் அந்த பொம்மைகள்லாம் வைத்து, நம்முடைய மூதாதையர்கள்லாம் வைத்து, நம்முடைய கடவுளை எல்லாம் வைத்து, அதன் மாதிரி பல்வேறு வகையான விளையாட்டுகளை வைத்து, அங்கே பல்வேறு வகையான புராதன சின்னங்களை எல்லாம் வைத்து, கம்பராமாயணத்தில் இருக்கக்கூடிய பாத்திரங்களை வைத்து, சிலப்பதிகாரத்தில் வரக்கூடிய அந்த பாத்திரங்களை வைத்து, இப்போ இந்த கொலு என்பது எதற்காக வைக்கிறார்கள்? இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைமுறையில் இருப்பவர்கள் நம்முடைய புராதன சின்னங்களையும் பல்வேறு வகையான கருத்துக்களையும் செய்திகளையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த கொலு வைக்கிறார்கள். ஆனால் சிறு பாலசுப்ரமணியம் என்ன சொல்றாருன்னா, கொலு இருந்தாய் அப்படின்னு சொல்றார். பாண்டியர் தமிழை சங்கம் வைத்து தமிழை வளர்த்த அந்த பாண்டியருடைய அவையிலே கொலு இருந்தாய். அது மட்டும் கிடையாது, பாரி முதல் இப்போ கடையேழு வள்ளல்கள்னு சொல்கிறாங்கல்ல, 7 வகையான வள்ளல்கள், பேகன், பாரி, காரி, ஆய், அண்டிரன், நல்லி, அதியமான் என்று சொல்லக்கூடிய 7 வகையான வள்ளல்களை இங்கே கொடுத்திருக்கிறோம். அதனால் அதியமான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, கீழ் வகுப்பில் படிச்சிருப்பீங்க. தேடுவதற்கு அரிய ஒரு நெல்லிக்கனி ஔவையாருக்கு கொடுத்தா. ஔவை பிராட்டி கேட்டாங்க, மன்னனே நீ உயர்ந்தவன், நாட்டிற்கு அரசன், நீ உண்ணாமல் எனக்கு கொடுக்கிறாயே என்று கேட்கிறார். ஆனால் பாண்டிய மன்னன் சொன்னான், அண்ணே நான் மன்னன், நான் இல்லை என்றால் இன்னொரு மன்னன் நாட்டை ஆள்வதற்கு காத்து கொண்டிருக்கிறான். ஆனால் நீங்கள் நீண்ட நெடிய நாட்கள் உயிருடன் இருந்து தமிழை காக்க வேண்டும் என்று சொன்னான். பாரி இப்படி ஒவ்வொருவராக சொல்லி கொண்டிருக்கலாம். தன்னுடைய முல்லைக்கொடி படர்ந்து கொண்டிருக்கிறது, தன்னுடைய தேரையே விட்டு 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 வந்தான். இப்படியாக ஒவ்வொருவரும் பேகன் மயிலுக்கு போர்வை போத்தினான். இந்த 7 வள்ளல்களும் பாண்டியருடைய சங்கலத்திலே பாண்டியருடைய காலத்திலே இருந்தார்கள். அதே போல மீண்டும் வள்ளல்கள் எல்லாம் நம்முடைய தமிழுக்காக நம்முடைய நாட்டில் வர வேண்டும் என்று சொல்கிறார். பாண்டியருடைய சங்கத்தில் கொலு இருந்தாய், மாலை நேரத்தில் மறையக்கூடிய சூரியன், தொழிலாளருடைய வியர்க்கக்கூடிய தொழிலாளருடைய சிவந்த கைகள், அவர் உடம்பில் இருக்கக்கூடிய வேர்வை முத்துக்கள், இவைகளெல்லாம் காட்சிப்படுத்தி மீண்டும் அந்த பழமை நலம் புதுக்குதற்கு தமிழே. அப்போ என்ன சொல்ற வர்றார் கவிஞர்? ரொம்ப விரக்தியாக பேசுகிறார். இன்று கவிதைகள் எல்லாம் இயற்றப்படுவது கிடையாது, தற்பொழுது நூல்களெல்லாம் இயற்றப்படுவது குறைந்து விட்டது. அதை தான் நம்முடைய கவிஞர் சிற்பி பாலசுப்ரமணியம் சொல்கிறார். மீண்டும் அந்த பழமை நலம் புதுக்குதற்கு மெய் சிலிர்க்க தமிழ் குயிலே கூவி வா வா என்று அழைக்கிறார். மெய் சிலிர்க்க, மெய் சிலிர்க்கன்னு என்னது? அதாவது உடல் சிலிர்க்க வேண்டும். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன்விரையார் கழற்கண் என்று சொல்வது போல மெய் சிலிர்க்க தமிழ் குயிலே கூவி வா வா. நம்ம இங்கே குயில் கொடுத்துருக்குறோம், இந்த இயற்கை காட்சி கொடுத்துருக்குறோம். பாண்டிய மன்னன் இங்கே நின்று கொண்டிருக்கிறார். கூண்டதனை உடைத்தெழுந்த சிங்கம் போல, கூண்டதனை எப்படி ஒரு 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 சிங்கம் கூண்டை உடைத்து கொண்டு எப்படி வேகமாக வருமோ அதே போல தமிழ் கவிதை இயற்ற வேண்டும் என்று சொன்னால் உடனடியாக முதல் இடை கடை சங்கங்கள் இருந்த பொழுதிலும் இங்கே மதுரையிலே நம்முடைய தமிழானது நிலைத்து நின்றது. அதே போல இயலிசை நாடகங்கள் எப்படி தனக்கு துணையாக இருக்கிறதோ, கூண்டதனை உடைத்தெழுந்த சிங்கம் போல குளிர் பொதிகை தென்தமிழே எப்படின்னு சொல்கிறார். அது என்ன குளிர் பொதிகை? அந்த அகத்தியர் முனிவர் தோன்றிய அந்த பொதிகை மலை இங்கே கொடுத்துருக்குறோம் பாருங்க. அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி இருக்குது இல்லையா, அந்த பகுதியில் இன்றைக்கும் அந்த அகத்தியருடைய அந்த சிலை இருக்குது, அவர் வாழ்ந்த பகுதி இருக்குது. அகத்தியருடைய நாவிலிருந்து தமிழ் தோன்றியதாக நம்முடைய மூதாதையர்கள் கூறு. அதான் குளிர்ச்சி பொருந்திய தென்தமிழே, வளர்ச்சிக்கு தடையாக உள்ளதை உடைத்து கொண்டு வா வா என்று சொல்கிறார். அதனால்தான் அகத்தியருடைய தமிழ் என்று சொல்லப்படுகிறது. அங்கே தோன்றிய அப்படியே மாந்தர் பிறந்தது மறைந்த லெமூரியா கண்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. மனித நாகரிகத்தினுடைய தொட்டில் என்று சொல்கிறார்கள். தென் தமிழே, தெற்கு பகுதியில் தோன்றிய இந்த தமிழே நீ வா வா என்று தன்னுடைய பாடல் வரிகளில் சிற்பி பாலசுப்ரமணியம் மிக அழகாக சொல்லி இந்த உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். பொதிகை மலை கொடுத்துருக்குறோம். அந்த பொதிகை மலையில் அகத்திய முனிவருக்கு அற்புதங்கள் நிறைந்த அகத்தியர் மலைன்னு சொல்கிறாங்க. இன்றும் பல பேர் அந்த மலைப்பகுதிகளில் ரொம்ப சிரமம், ஏறுவதற்கு ரொம்ப சிரமம், இறங்குவதற்கு சிரமம். ஆனால் அங்கே சென்று அகத்தியர் முனிவரை வழிபட்டு வருவது இன்றும் நடைமுறையில் இருக்கிறது. பொதிகை மலை தென்கைலாய மலைன்னு சொல்கிறோம். அந்த கைலாய மலையில் இன்றும் அகத்திய முனிவருக்கு தினமும் வழிபாடுகளும் பூஜனைகளும் செய்து வருகிறார்கள். அப்படிப்பட்ட இந்த செந்நிறத்து பூக்காடு என்று சொல்லக்கூடிய இந்த பாடல் தமிழுடைய துணை வேண்டும் என்கிறார். கவிதை உணவு முத்தமிழ் என்று சொல்கிறார். கவிதைக்கு உணவாகவும் முத்தமிழ் இருக்கிறது என்று சொல்கிறார். பாண்டியருடைய சங்கத்திலே கொலு இருந்து தமிழென்னை என்ற கடையேழு வள்ளல்கள் தமிழ் குயிலை கூவி வாவா, சிங்கம் போல சீறி வாவா, இவைகளெல்லாம் நீங்கள் நெடுவினாவில முக்கிய வார்த்தை வரிகளாக தலைப்புகளாக இதனை வைத்து கொள்ள வேண்டும். மாணவ செல்வங்களே, நம்முடைய பாடப்பகுதி நன்கு குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு முறை பாருங்கள். சிற்பி பாலசுப்ரமணியம் நம்முடைய குறிப்பாக மூன்று குறிப்புகள் தான். தொழிலாளருடைய சிவந்த கைகள், தொழிலாளருடைய உடம்பில் இருக்கக்கூடிய வேர்வை முத்துக்கள், மாலை நேரத்து சூரியன், இவைகளெல்லாம் வியந்து பாட தமிழே உன் துணை வேண்டும் என்று ஆசிரியர் இந்த பகுதியை நிறைவு செய்கிறார். நம்முடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Yokesh Tamil Universe என்ற இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள். 12ஆம் வகுப்பு பாடப்பகுதிகளை தொடர்ந்து இந்த பகுதியில் சந்திப்போம். மாணவர்களே, அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.